அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உழவர் ஆர்வலர் குழு, உழவர் உற்பத்தியாளர் குழு, உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிற தலைப்புகளை பற்றி பேசுகிறோம். அப்படின்னா என்னங்க? உழவர் ஆர்வலர் குழு அப்படிங்கிறவங்க ஒரு 20 பேர் சேர்ந்த, 20 விவசாயிகள் சேர்ந்த ஒரு அமைப்புக்கு பேர் உழவர் ஆர்வலர் குழு. உழவர் உற்பத்தியாளர் குழு அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஊரில் இந்த குழு இருக்குது, இந்த ஊரில் இருக்குது, இந்த ஊரில் இருக்குது, இந்த ஊரில் இருக்குது, ஒரு 5 குழு சேர்ந்து செய்கிறதுக்கு பேர் உழவர் உற்பத்தியாளர் குழு. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னா என்ன? இந்த கிராமம், இந்த ஒன்றியம், அந்த ஒன்றியம், இந்த ஒன்றியம், இந்த ஒன்றியம், அல்லது இந்த மாவட்டம், அந்த மாவட்டம், அந்த மாவட்டம், இதில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சேர்ந்து இணைஞ்சு ஒரு நிறுவனம் நடத்துறதுக்கு பேர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இதோட முக்கியத்துவம் என்ன? ஒருத்தர் லாரி கொண்டு வந்துட்டார், இந்த ஊர்லேருந்து மக்காச்சோளத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒரு லாரி வந்து 12 டன். நீங்கள் ஒரு இடைத்தரகர்கிட்ட ஒரு பொருளை விற்றீங்கன்னா ஒரு கிலோ வந்து 20 ரூபாய்க்கு விற்பீங்க மக்காச்சோளம். அவர் வந்து அந்த பொருளை 27 ரூபாய்க்கு விற்பார் அல்லது 25 ரூபாய்க்கு விற்பார். நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டவங்களுக்கு 20 ரூபா, ஒன்றும் செய்யாமல் லாரி கொண்டு வந்ததுக்காக 5 ரூபா. இப்போ நீங்கள் அந்த லாரியை உங்கள்கிட்டே வர வச்சிங்கன்னு வைங்களேன், 20 ரூபாய்க்கு பதிலாக 23 ரூபா கிடைக்கும். அப்போ இது கிடைக்கும்னா என்ன செய்யணும்? அந்த லாரியில் ஏற்றுற அளவுக்கு பொருள் இருக்கணும். ஒருத்தட்டே அவ்வளோ பொருள் வருமா? வராது. அப்போ 10 பேர் 12 பேர் சேர்ந்து செஞ்சால் ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய்க்கு பதிலாக 23 ரூபா கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துல மொத்தமாக விவசாயிகள் இருந்தால் அரசாங்கத்தோட திட்டங்கள்லாம் உங்களுக்கு மொத்த மொத்தமாக கிடைக்கும். ஒரு மாவட்டம் ஒரு பொருள், ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு ஒரு ஒன்றிய அரசோட திட்டம் ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புலையும் வேளாண்மை தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, வேளாண்மை விற்பனைத்துறை அப்படிங்கிற ஒவ்வொரு தலைப்புலையும் இது கால்நடைத்துறை, இது பட்டுப்பூச்சி வளர்ப்பு, எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மொத்த மொத்தமாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சிறப்பு சலுகைகளோட பணம், மானியம் எல்லாத்தோட சேர்ந்து அவங்களுக்கான உதவிகள் அரசாங்கம் செய்யுது. மூணாவது, இவங்க சேர்ந்து செய்கிறப்ப வங்கிகளில் கடன் கிடைக்குது. அவங்களுக்கு கொடோன், அதாவது கிட்டங்கி குறைந்த செலவில் அல்லது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கடைகள் வச்சு தராங்க. உங்களோட பொருள் மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ரொம்ப சாதாரணமான விஷயங்க. இப்போ உழவர் ஒரு FPO அப்படின்னு சொல்ல ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், உழவர் உற்பத்தியாளர் குழு. அதில் குறைஞ்சபட்சம் 300 விவசாயிகள் இருக்கணும்.
குறைஞ்சபட்சம். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நம்மளுடைய கிராமத்தில் எவ்வளோ பேர் நம்மளுடைய ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க, ஒரு 50 பேர். பக்கத்து கிராமத்தில் ஒரு 50 பேர். முதல் 50 பேரை வச்சு ஆரம்பிப்போம். ஆரம்பித்த உடனே ஒரு தீர்மான நோட்டு இருக்குங்க. அந்த தீர்மான நோட்டில் வந்து என்ன எழுதுகிறோம்னா, இந்த கீழ்கண்ட 50 நபர்களும் இணைந்து ஒரு குழுவாக செயல்படுறதுன்னு முடிவு பண்ணோம், முதல் தீர்மானம். அதில் மேலே தேதி போட்டுறணும், டைம் போட்டுறணும். இது முதல் தீர்மானம். அடுத்த பக்கம் தீர்மானம் 2, தேதி போட்டுறோம், டைம் போட்டுறோம். இந்த மாவட்டம், இந்த ஒன்றியம், இந்த கிராமத்தை சேர்ந்த இந்த 50 பேர்களும் சேர்ந்து சகாயமாதா சுய உதவி குழு என்ற நிறுவனத்தை தொடங்கலாம் என முடிவு செய்திருக்கிறோம். இது ரெண்டாவது தீர்மானம். கீழே எல்லாரும் கையெழுத்து போடலாம். மூணாவது தீர்மானம் 3, இதில் வந்து இவர் தலைவர், இவர் செயலாளர், இவர் பொருளாளர் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். நாலாவது தீர்மானம், இவ்வளோ பேரும் சேர்ந்து வங்கி கணக்கு ஒன்று ஓப்பன் பண்ணலாம். வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வங்கி கணக்கோட அட்டையை வச்சுக்கிட்டு இந்த தீர்மான நோட்டெல்லாம் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு விண்ணப்பத்தை எடுத்துகிட்டு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்தோம்னா அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த குழுவை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. இந்த நம்பரை அடிப்படையாக வச்சு தான் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு அரசு திட்டத்துக்காகவும் விண்ணப்பிக்கிறோம். இதுதான் உழவர் உற்பத்தியாளர் குழு. இது குறித்து மீண்டும் பேசுவோம்.